வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
வைணவத்தில் பக்தியின் நிலைகள் இருக்கின்றன. இறைவனை வேண்டுவது, பிரார்த்தனை செய்வது, இறைவனின் புகழை பாடுவது, இறைவனை காதலிப்பது என்று படிப்படியாக செல்லும் ஒரு மனிதன் பக்தி எப்பொழுது அதன் உச்சத்தை தொடுகிறது தெரியுமா? இறையடியார்களை, அடியவர்களை, உண்மையான அடியவர்களை அவன் வணங்கும் பொழுதுதான் அவன் பக்தி உச்ச நிலைக்கு செல்லுகிறது. இறைவனுக்கும் அவன் அடியவர்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்று நம் மனம் உணரும் பொழுதுதான் நம்முடைய பக்தியும் அன்பும் முழுமை பெறுகிறது. இந்த தத்துவம் வைணவத்தில் மட்டும் இல்லை, பெயர் வழங்க நிற்கும் எல்லா மதங்களிலும் இந்த தத்துவம் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. இதை ஒரு வைணவ உரையாசிரியர் விளக்கி கொண்டிருக்கும் பொழுது நமது ஊரைச் சேர்ந்த ஒரு வில்லங்கம் வீராசாமி ஒரு கேள்வி கேட்டார். பக்தியின் உச்சம் அடியவர்களை தொழுவதுதானே, அப்பொழுது என்றால் ஆழ்வார்களில் சிறந்தவரான நம்மாழ்வார் இந்த கொள்கையை ஏன் கடைபிடிக்கவில்லை? அதிர்ந்து விட்டார்கள். அந்த வைணவ பெரியார் கேட்டார், எதை வைத்து அப்படி சொல்கிறீர்கள்? இவர் சொன்னார், நம்மாழ்வார் எழுதிய திருவாய்மொழியிலே மொத்தம் 1103 பாசுரங்கள் இருக்கின்றன. மொத்தம் 100 பதிகங்கள். நான் அனைத்தையும் கரைத்து கொடுத்திருக்கிறேன். அந்த 100 பதிகங்களில் இரண்டே பதிகங்களில் தான் நம்மாழ்வார் அடியவர்களை பற்றி பாடியிருக்கிறார். பாக்கி 98 பதிகங்களில் அவர் இறைவனை பற்றித்தான் பாடியிருக்கிறார். அடியவர்களை தொழுவதுதான் ஆகச்சிறந்த கோட்பாடு என்றால், அதுதான் பக்தியின் உச்சநிலை என்றால், அவர் 98 பதிகங்களை அடியவர்களுக்கும் 2 பதிகங்களை இறைவனுக்கும் தானே அர்ப்பணித்திருக்க வேண்டும். ஏன் மாற்றி செய்தார்? இப்படி மாற்றி செய்துவிட்டு அடியவர்களை தொழுவதுதான் சிறந்த பக்தி என்ற கோட்பாட்டை காற்றில் பறக்க விட்டு விட்டாரே. வில்லங்கம் வீராசாமி பேசிக்கொண்டே போனார். வைணவ பெரியார் விளக்கம் சொன்னார், காற்றில் பறந்து கொண்டிருப்பது உங்களுடைய கனமில்லாத அறிவும் அன்பில்லாத மனமும் தான். நம்மாழ்வாருக்கு அடியவர்களை மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு ஒரு காதலி இருக்கிறாள் என்று பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். உங்கள் காதலை வெளிப்படுத்த என்ன செய்வீர்கள்? இது என்னையா கேள்வி? என் காதலிக்கு பிடித்ததை எல்லாம் செய்வேன். நம்மாழ்வார் இறையடியார்கள் மேல் கொண்ட தன் காதலை வெளிப்படுத்த அடியவர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயத்தை செய்தார். அடியவர்களுக்கு பிடித்தது என்ன? இறைவனை அழகான தமிழில் கவிநயத்துடன் புகழ்வது. அதைத்தானையா நம்மாழ்வார் செய்தார். இன்று நம்மாழ்வாரின் காலம் முடிந்து பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனபின்னும் இறையடியார்கள் நம்மாழ்வாரின் பாசுரங்களை பாடிக்கொண்டிருக்கிறார்களே, அப்படி பாடும் பொழுது உண்மையான அடியவர்கள் கண்களில் கண்ணீர் வருகிறதே. வில்லங்கம் வீராசாமி வாயடைத்து போனார். அடியவர்களின் அன்புதான் உயர்ந்தது என்பதற்கு இன்னொரு உதாரணத்தையும் சொல்கிறேன். தசரதனுக்கு 4 பிள்ளைகள், ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன். இதிலே ராமன் இறைவனின் அவதாரம் என்பதை நாம் அறிவோம், அவனை விலக்கி விடுங்கள். லக்ஷ்மணன் இறை அடியாரைப் போல, அவன் ராமனை விட்டு பிரியவே இல்லை. நான் தனியாக காட்டிற்கு போகிறேன், நீ வரவேண்டாம் என்று ராமன் தடுத்த பொழுதும் நான் வந்தே தீருவேன் என்று அடம் பிடித்து வம்படியாக ராமனுடன் சென்றவன் லக்ஷ்மணன். இறைவன் பேச்சை கேட்காமலேயே இறைவனுடைய பேச்சையும் மீறி இறைவன் மேல் அன்பு செலுத்திய வந்தொண்டன் இலக்குவன். பரதனும் அடியவன் தான், ஆனால் அவன் இறைவனுடைய பேச்சை கேட்டான். ராமனை தேடி கண்ணீரும் கம்பலையுமாக காட்டிற்கு சென்று, ராமா, நீ உடனே அயோத்திக்கு திரும்ப வேண்டும் என்று கெஞ்சினான். நான் 14 வருடங்கள் கழித்து வருகிறேன், அதுவரை என் சார்பில் நீயே ஆட்சி செய் என்று ராமன் சொன்ன பொழுது அப்படியே செய்தான் பரதன். ஆக பரதன் இலக்குவனை விட ஒரு படி மேல். இறைவனுக்கு எது விருப்பமோ அதை செய்தான். சரி, சத்ருக்னன் அவன் பரதனை விடவும் மேல். பாருங்கள், சத்ருக்னன் சுமித்திரையின் மகன். அவன் தன் சொந்த அண்ணன் இலக்குவன் மேல் அன்பு கொண்டால் அதை விலக்கி விடலாம். ஆனால் கைகேயி பெற்ற பரதனின் மேல் சத்ருக்னனுக்கு இருந்த அன்பை யாராலும் விளக்க முடியாது. வால்மீகி சத்ருக்னனை ஒரு இடத்தில் அனககா என்று சொல்லுகிறார். அனகன் என்றால் பாவம் செய்யாதவன் என்று பொருள். பரதன் என்ன பாவம் செய்யவில்லையாம்? ராமபக்தி என்ற பாவத்தை செய்யவில்லை என்று முழங்குகிறார் பெரியவாச்சான் பிள்ளை என்ற வியாக்கியான கர்த்தா. ராமன் இறைவன் என்று சத்ருக்னனுக்கு தெரியும். ராமனை விட இறையடியவனான பரதன் மேல்தான் அவனுக்கு பக்தி இருந்தது. ராமனை காதலிப்பது எல்லோருக்கும் எளிது. ஆனால் அவனுடைய தம்பி பரதனை காதலிப்பதற்கு சத்ருக்கனன் அளவிற்கு அன்பு வேண்டும். நம்மாழ்வார் இறைவனின் அடியார்களை சிலாகித்து பாடிய அந்த 2 பதிகங்களில் ஒரு பதிகத்தில் இருக்கும் சில பாசுரங்களை பார்க்கலாம். பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை பயில இனியனம் பாற்கடல் சேர்ந்த பரமனை பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர் பயிலும் பிறப்பிடை தோறும் எம்மை ஆளும் பரமரே. யார் எங்களை ஆளும் பரமர்? இறைவன் இல்லை, திருமால் இல்லை. பயிலும் சுடரொளி மூர்த்தியை பங்கைய கண்ணனை, தாமரை போன்ற கண்களுடைய அந்த கண்ணனை, பயில இனிய கற்பதற்கு தொழுவதற்கு வணங்குவதற்கு இனிய பாற்கடலில் சேர்ந்திருக்கும் பரமனை, அந்த இறைவனை பயிலும் அவன் மேல் அன்பு செலுத்தும் திருவுடையார் எவரேலும் அவன் கண்டீர். அந்த அளவிற்கு மனதிலே அந்த பக்தி செல்லமும் உடையவர்கள் யாராலும் அவர் கண்டீர். அவர் யார் தெரியுமா எங்களுக்கு? நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு பிறப்பிலும் நம்மை ஆளும் பரமர் அந்த அடியார்கள் என்று சொல்லுகிறார். அடுத்த பாடலை பாடுங்கள். ஆளும் பரமனை கண்ணனை ஆழிப்பிரான் தன்னை தோளுமோர் நான்குடை தூமணி வண்ணன் எம்மான் தன்னை தாளும் தடக்கையும் கூப்பி பணியும் அவர் கண்டீர் நாளும் பிறப்பிடை தோறும் எம்மை ஆளுடை நாதரே. ஆளும் பரமனை, நம்மையெல்லாம் ஆளுகின்ற இறைவனை கண்ணனை, ஆழிப்பிரான் தன்னை, கையிலே அந்த ஆழியை வைத்து கொண்டிருக்கும் அந்த இறைவனை, தோளுமோர் நான்குடை, நான்கு தோள்களை உடைய தூமணி வண்ணன் எம்மான் தன்னை, என் தலைவனை தூமணி வண்ணனை, மணி போன்ற நிறத்தை உடையவனை யாரெல்லாம் தங்கள் தாளும் தடக்கையும் கூப்பி பணிகிறார்களோ, எந்த அடியவர்கள் தங்கள் கால்கள் தரையில் பட கையை கூப்பி படுகிறார்களோ அவர்கள் யார் தெரியுமா? நாளும் பிறப்பிடைதோறும் எம்மை ஆளுடை நாதரே. அவர் எங்களுக்கு நாதர், அதாவது அவர்களுக்கு அடியவர்களுக்கு அடியவன் நான், அவர்களுக்கு அடிமை நான் என்று சொல்லுகிறார். அடுத்த பாடலை பாருங்கள். நாதனை ஞாலமும் வானமும் ஏத்தும் நறுந்துழாய்ப் போதனை பொன்னெடுஞ்சக்கர தெந்தை பிராந்தன்னை பாதம் பணியவல்லாரை பணியும் அவர் கண்டீர் ஓதும் பிறப்பிடை தோறும் எம்மையாளுடையார்களே. இறைவன் நாதன், ஞானமும் வானமும் ஏத்தும் நறுந்துழாய்ப் போதன், உலகமும் வானுலகமும் என்றும் புகழ்ந்து கொண்டிருக்கும் துளசி நறுமணத்தை உடையவன், பொன்னெடும் சக்கரத்தெந்தை, பொன் போன்ற சக்கரத்தை கையில் பெற்றிருக்கும் என் தந்தை அவன் பிரான் இறைவன், அவன் பாதம் பணிய வல்லாரை பணியும் அவர் கண்டீர். இங்கே ஒரு தலைமுறை தள்ளி சென்று விடுகிறார். யாரெல்லாம் அந்த இறைவனின் பாதத்தை பணிகிறார்களோ அவர்களை பணிகின்ற, அதாவது அடியார்க்கு அடியார் அவர் கண்டீர். யார் அவர்கள்? ஓதும் பிறப்பிடைதோறும் எம்மையாளுடையார்களே. நான் பிறக்கின்ற ஒவ்வொரு பிறப்பிலும் என்னுடைய எஜமானர்கள் அவர்கள், அவர்களுடைய கொத்தடிமை நான், இறைவனின் அடியவர்களின் அடியவர்கள் என்று சொல்கிறார். அடுத்த பாசுரம் பாருங்கள். பெருமக்கள் உள்ளவர் தம்பெருமானை அமரர்கட்கு அருமை ஒழிய அன்று ஆரமுதூட்டிய அப்பனை. பெருமக்கள் உள்ளவர் தம் பெருமானை அமரர்கட்கு அருமை ஒழிய அன்று ஆரமுதூட்டிய அப்பனை பெருமை பெதற்ற வல்லாரை பெதற்றும் அவர் கண்டீர் வறுமையும் இம்மையும் நம்மை அளிக்கும் பிராக்களே. பெருமக்கள் உள்ளவர் எம்பெருமான், பெரிய அடியவர்களை கொண்ட எம்பெருமான் அன்று தேவர்களுக்கு அவர்கள் கர்வம் ஒழியும்படியாக அமுதை ஊட்டியவன். அவனுடைய பெருமை பெதற்ற வல்லவர்களை, அவனுடைய பெருமையை சொல்ல வல்லவர்களை, அவர்களுடைய பெருமையை சொல்லும் யாரோ அவர்கள் இந்த பிறப்பிலும் சரி இனிவரும் பிறப்பிலும் சரி எங்களை காத்து அளிக்கின்ற இறைவனுக்கு சமமானவர்கள், அவர்களுக்கு நாங்கள் என்றென்றும் அடிமைகள் என்று சொல்கிறார். இறைவனை வணங்குவதை விட இறையடியார்கள் மேல் அன்பு செலுத்துவது என்பதுதான் ஆகச் சிறந்த பக்தி. இதை உணர்ந்தால் ஆன்மீக வளர்ச்சி இன்னும் வேகமாக இருக்கும்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.